அனைவருக்கும் வணக்கம். கிராமத்திலிருந்து நான் சந்தியா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராமத்து வாசலில் சாணம் தெளித்து கோலம் போடுறது, அதுக்கப்புறம் விறகடுப்புக்கு அலங்காரம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய பப்பி என்னை வீடியோவில் போடலன்னு கோலத்தை கலைச்சி விட்ருன்னு என்கிட்ட ஒரே சண்டைங்க. அதனால் அவனையும் வீடியோவில் எடுத்து போட்டுவிட்டுட்டு நானும் என் தோழியும் தாங்க இன்றைக்கி வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறமா இந்த பூச்செடியில் பார்க்கவே ரொம்ப அழகாக வந்துருந்துச்சுங்க. அதையும் சரி பூவெல்லாம் அழகாக மலர்ந்துருந்துச்சா அதையும் வீடியோவில் போட்டு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் குருவிங்களுக்குலாம் சாப்பாடு வச்சேன்னா அது கீழே கொட்டி விட்டுருச்சா, பார்த்தா அழகாக முளைச்சிருந்துச்சு. இதெல்லாம் ஒரு நாள் குருவி ஆட்டுக்குட்டிக்கு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் விட்டுட்டேன். ஒன்றே கண்ணு ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு நான் வளர்க்குற துளசி செடி இதுதாங்க. பார்த்தா எத்தனை செடி நட்டு வச்சு பார்த்துட்டேன், ஒரு செடி கூட ஒழுங்காக வளரல. அதுக்கப்புறமா கோவம் வந்து பூமியிலே நட்டு விட்டுட்டேங்க, இப்போவாவது அழகாக வரட்டும் அப்படின்ட்டு. இந்த நித்திய கல்யாணி பூச்செடி பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக பூ பறிக்காததுக்கு சும்மா கும்முன்னு செடி ரொம்ப வெறும் பூவேங்க. இதை அறுத்து மாலையாக கட்டி சாமிக்கு போட்டுற வேண்டியதா. அதுக்கப்புறம் அவரை செடி பார்த்தீங்கன்னா மாடி மேலே பின்னி பின்னி எங்கே வரைக்கும் போயிருக்கு பாருங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அழகாக வெத்தலை தோட்டம் மாதிரியே இருந்துச்சுங்க. இது எப்போ பூ பிஞ்சு காய் கனி வைக்கும்னு தெரியவே இல்லைங்க. வைக்கிறப்ப வைக்கிட்டுங்க, வளர்ற வரைக்கும் வளரட்டுன்னு விட்டுட்டேங்க. அப்புறம் குருவிங்களாம் தண்ணி அரிசி இதெல்லாம் மாற்றி விட்டுட்டு மாடிக்கு மேலே வச்சு விட்டுட்டேங்க. இதுதாங்க எங்களோட விறகு அடுப்பு. இப்படி சும்மா இருக்கிற விறகு அடுப்பை சும்மா கும்முன்னு செம்மண்ணெலாம் பூசி எப்படி அலங்காரம் பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். காலையில் சாப்பாடு செஞ்சுருந்தாங்க, அந்த சாம்பலெல்லாம் அள்ளிட்டு அதுக்கப்புறமா தாங்க ஸ்டார்ட் பண்ணணும் வேலையை. இந்த விறகடுப்பு கட்டி கூட எவ்வளோ நாள் ஆகுதுன்னு தெரிலங்க. கழுவுன அப்போ இருந்து கழுவுச்சா இல்லையானே தெரிலங்க. பார்த்தா சரியான அழுக்குங்க. நானும் துணியை வச்சு இந்த பக்கமும் அந்த பக்கமும் துடைக்கிறேன். அதுக்கப்புறமா என்னோடய ஃப்ரெண்டு வாங்கி, நீ என்னடி துடைக்கிற குட்ரி, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சோப்பை போட்டு வாஷ் பண்ணி விட்டுட்டாங்க. அப்படியே பார்த்தா பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. சோப்பை போட்டு இந்த பக்கம் கழுவுறோம், அந்த பக்கம் கழுவுற, தேய்க்கிற கறியிலேருந்து அழுகுலேருந்து அந்த இது பாத்திரம் ரப்பா வெறும் அழுக்கேங்க. அதுக்கப்புறமா எப்படியோ ஒன்று இப்படி அப்படின்னு பண்ணி க்ளீனாக கழுவி முடிச்சிட்டேங்க. அப்புறம் செம்மண் பூசலாமா சாணி பூசலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சமாக செம்மண் பூசி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் பூசிக்கலான்ட்டு செம்மண்ணை பூசினா பார்க்கவே ரொம்ப அழகாக வந்துடுச்சு. சும்மா விடுவோமா, இனிமேட்டுக்கு அடுப்பு கல்யாண பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணலாம் அப்படின்ட்டு அலங்காரம் பண்ணதாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செம்மண் பூச பூச பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. முழுசாக பூசிட்டு பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சுங்க.
அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வேறு நான் தான் பூசுவேன், நீ வீடியோ தான் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு நானும் வீடியோவை எடுத்துகிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறமா அவள் பூச பூச பார்த்தா எனக்கே ஆசை வந்துடுச்சு. ஏ கொடுப்ப கொஞ்சமாவது நான் பூசுறேன்னா விடவே மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் அவகிட்ட சண்டை போட்டு வீடியோவை எடுத்துக்கிட்டு நானும் பூச ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. கடைசி ஃபினிஷிங் எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்கள். நான் கிராமத்துலேருந்து தாங்க இந்த மாதிரி விவசாய வீடியோ, அதுக்கப்புறம் சாமி வீடியோ, முருகர் வீடியோ இது எல்லாமே போட்டுட்ருக்கேங்க. தயவு செஞ்சு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஒரு வழியாக எல்லாம் பூசி முடிச்சிட்டோங்க. பூசி முடிச்சுட்டு பார்த்தாவே ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. இன்னும் இதுக்கு கோலம்லாம் கொடுத்து கலர்லாம் கொடுத்து டெக்கரேஷன் பண்ணால் எப்படி இருக்குன்ட்டு பார்த்து யோசிச்சுட்டு இருந்தேங்க, என்ன கோலம் போடுறது. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நானே கோலம் போடலாம் அப்படின்ட்டு கோலமெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. பார்த்தா வீடியோ ஆனில் இருக்குன்னு பார்த்தா ஆஃபில் இருந்திருக்கு. ஐயோ என்னடா கொடுமையாக போச்சுன்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் கலர் அடிக்கிறதையாவது பூசலாம் அப்படின்ட்டு அதை வீடியோவை எடுத்துட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அடுப்புக்கு மஞ்சள் கலர் மொக்குள் தாங்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒயிட்லேருந்து எல்லோவை கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதெல்லாம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே என்னோடய ஃப்ரெண்டு மறுபடியும் வந்துட்டாங்க. என்ன கோலம் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் டெக்கரேஷன் மாற்றி பண்ணலாம் அப்படின்ட்டு மாற்றி பண்ணிட்டு இருந்தோங்க. அப்புறம் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பார்க்கும்போது கீழெல்லாம் தாமரைப்பூ கோலம் தான் போட்டுட்டு இருந்தேன். எங்கெங்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணுமோ அங்கங்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு சும்மா பக்காவாக அடுப்பை ரெடி பண்ணியாச்சுங்க. உங்கள் வீட்டானே இந்த மாதிரி அடுப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அழகாக செம்மண் பூசி ரெடி பண்ணுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து சாணியும் சாணி பவுடரும் சேர்ந்து அலங்காரம் பண்ணுறேங்க. இது முடிக்கிறதுக்கே இந்த அலங்காரம்லாம் முடிகிறதுக்கே எப்படி பார்த்தாலும் இந்த கோலம்லாம் நம்ம சாப்பாடு செஞ்சு செஞ்சு அழியிறதுக்கே கிட்டத்தட்ட 2-3 மாதம் ஆகிடும். அது வரைக்கும் இந்த வீடியோவே போகுதா இல்லையான்னு தெரியலங்க, பார்க்கலாம். கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு இந்த வீடியோவை போடுறேன், அவர் தான் துணையாக. அதுக்கப்புறம் மேலெல்லாம் கோலம் போட்டால் பத்தாதுன்ட்டு கீழேயும் அழகாக சின்ன சின்ன தமிழ் கோலம் போட்டு விட்டுட்டேங்க. தமிழ் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இந்த அடுப்புக்கு டிஷ்டி வந்துடும் அப்படின்ட்டு திரும்ப மஞ்சளை நல்லா கரைச்சி ஒரு பக்கம் ஊற்றி அதுக்கும் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டேங்க. எங்களோட கிராமத்து வாழ்க்கை இப்படி தாங்க, விறகடுப்பு சமையல் இந்த மாதிரி தாங்க எங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ப்ளீஸ் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் விறகடுப்பு எப்படி இருக்குன்ட்டு.
எது செஞ்சாலும் ஃபினிஷிங்காக செய்யணும். மேலே மட்டும் கலர் கொடுத்துட்டு கீழே கலர் கொடுக்கலன்னா எப்படி கோலமாவு கோச்சிக்காதாங்க. அதுக்கப்புறம் கீழேயும் அதே மாதிரி கலர்லாம் கொடுத்து விட்டுக்கிட்டேங்க. என்னடா தொண தொணன்னு பேசுகிறாங்களேன்னு நினைக்காதீங்க. நான் எப்போவுமே ரொம்ப அமைதியான பொண்ணுங்க. எப்படியாவது நல்லா யோசிப்பேங்க. எப்படியாவது கற்பனை, நம்மளோட கற்பனை திறத்தை யூடியூப்பில் யூஸ் பண்ணி கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நிலைமைக்கு ஒரு பொசிஷனுக்கு போகணும் அப்படின்றது தாங்க என்னோடய ஆசையே. நிறைய பெண்ணுங்க இப்படி தாங்க தன்னோட ஆசை கனவு எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சி வச்சுக்கிட்டு யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமலே அவங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. இதுலேருந்து ஒரு மாற்று கருத்தை என்னோடய லைஃப்பை நான் சேஞ்ச் பண்ணியே ஆகணுன்ட்டு யோசிச்சுட்டே இருப்பேங்க. இன்றைக்கி என்ன போடலாம், நாளைக்கு என்ன போடலாம் அப்படின்ட்டு யோசிப்பேங்க. ஆனால் மக்கள்கிட்ட அது ரீச் ஆகாததுனாலே என்னோட மைண்ட் செட்டு மாறிடுங்க. நமக்கு எதுக்கு இந்த வேலைன்னு தோணுங்க. ஆனாலும் வச்சுக்கோங்களேன், போட்டுகிட்டே இருக்கணும், வீடியோ ஏதாவது போட்டுகிட்டே இருக்கணும், ஷார்ட்ஸ் ஏதாவது போட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிராமத்துலேருந்து வீடியோ போடுற எங்களை மாதிரி முகம் காட்டாத பொண்ணுங்களுக்கும் உங்களோட ஆதரவை கொடுங்க. அப்புறம் மறக்காமல் கல்யாண பொண்ணு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோ என்ன வீடியோ போடுறதுன்ட்டு யோசிச்சு பார்த்து இன்னொரு வீடியோ போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.